சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பொய்யர்களுக்கு செய்யும் தானம் பலன் அளிக்குமா? இக்கேள்விக்குரிய விடையை காண்போம். உண்மையின் வடிவமான சிவபெருமானை விரும்பி பிறவிக்கு காரணமான ஆணவம் முதலிய பாசப்பகைகளை வென்று சிவபிரான் திருவருள் பெற்று சிவஞானியாகி சிவகதி பெற வேண்டும் என்ற குறிக்கோள் இல்லாத பொய்யர்கள் அவர்களின் காவியாடை, திருநீற்று பூச்சு, கழுத்தில் இருக்கும் ருத்ராக்க மாலை, அவர்களை பற்றிய போலியான பத்திரிகை விளம்பரம், திருநீறு குங்குமம் போன்ற பொருட்களை அவர்கள் தங்களுடைய விரல்களின் வழியாக கொட்டச் செய்கின்ற மாய வித்தை போன்றவற்றில் மயங்கி அப்பொய்யர்களுக்கு அளிக்கப்படும் உதவி அல்லது கொடை, குயவர் ஒருவரால் புதியதாக வனையப்பட்ட ஈரமான மண்கலத்தில் ஊற்றப்பட்ட நீரைப் போல் பலன் இல்லாமல் விரைவில் அழியும். இதனை மறைஞான சம்பந்தர் சிவதருமோத்தரம் என்னும் நூலில் 202வது பாடலில் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். மெய்யனை விழைந்து பாசப்பகையினை வென்று யாமும் உய்யவே வேணும் என்னும் உள்ளமது இழந்து நின்ற பொய்யரை புரிந்த பூசை பலத்தினை பொருத்துமோதான் செய்ததும் அவருக்கு பச்சை மண்கல நீரே தேறில் என்பதாகும். இப்பாடலில் வரும் மெய்யன் என்றால் உண்மையின் வடிவமான சிவன் என்று பொருள். பொருந்துமோ என்றால் பயன் அளிக்குமோ என்று பொருள். செய்தது என்றால் பொய்யருக்கு உதவியது என்று பொருள். பச்சை என்றால் ஈரமான என்று பொருள். களம் என்றால் பாண்டம். தேரில் என்றால் ஆராய்ந்தால் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.